மணந்தால் ஒரு மாவீரனே மணப்பேன் என்று mahadevi மட்டும் சொல்லவில்லை, என் விருப்பமே அதுதான்.
அவளுக்கு இஷ்டமான வீரனை தேர்ந்தெடுப்பது அவ்வளவு கஷ்டம் இல்லை. நமது பரம்பரை வழக்கப்படி போட்டி ஒன்று நடத்துவோம். வீர போட்டி. வாளுடன் வாள் மோதட்டும், அதில் வலு உள்ளவனை mahadevi அடையட்டும்.
<laughs> சரியான ஏற்பாடு மன்னர் செய்தது. வேதநாயகா, நடக்கும் போட்டி நம் திருமணத்தை பொறுத்தது. நமக்குள் பகையதற்கு நண்பர்களாகவே போட்டியிடுவோம். வெற்றி பெற்றவருக்கு சாபாஷ்.
மாலை சூடட்டும் mahadevi.
சோழ மண்டல மாவீரர்களே மற்றும் கூடியிருக்கும் பெரியோர்களே, வீரர்கள் நிறைந்த சோழ நாட்டில் ஒரு இணையற்ற வீரனை தேர்ந்தெடுக்க ஏற்படுத்தி இருக்கும் இந்த போட்டியில் யார் வேண்டுமானாலும் போட்டியிடலாம். நடு மைதானத்தில் வைக்கப்பட்டிருக்கும் சுழலின் சிலையின் கழுத்தில் உள்ள மாலையை போட்டியிட்டபடியே எவர் எடுத்தாலும் அவருக்கு சாளுக்கிய இளவரசி மகாதேவியை மணமுடித்துக் கொடுக்கப்படும். அத்துடன் வீரச்செல்வன் என்ற பட்டமும் வழங்கப்படும். போட்டியில் கலந்து கொள்ள விருப்பமுடையவர்கள் முன்வரலாம்.
யார் ஜெயிப்பான்னு தானே கேக்குறீங்க? கருணாகர மாமா தான் ஜெயிப்பாரு. அவருங்க எவரு?
செவரு.
ஓ அதுவா? அதோ. ஓ அண்ணனா?
மானத்தை வாங்காத.
ஆமா, உங்க அண்ணன் தான். எங்க அவர்?
அவருதுக்கெல்லாம் எங்க வர போறாரு?
ஆமா, உன் அண்ணனுக்கு பட்டம் வாங்குறதுல பிரியம் இல்லையா?
அவரு இந்த மாதிரி ரொம்ப பட்டம் வாங்கியிருக்காரு.
திறமை இல்லைன்னு சொல்லு.
அவருக்கு எவ்வளவு வேலை இருக்கு தெரியுமா?
சும்மா அளக்காது. உங்க அண்ணனுக்கு கத்தியை கண்டாலே பயம். சுத்த கோழை. ஒரு சேலை வாங்கி தரேன், போய் கட்டிக்க சொல்லு.
என்ன சொன்ன? எங்க அண்ணன் என் கோழன்னு சொல்ற?
சுந்தரா, என்ன இது?
இரு வரேன். ஐயோ மானம் போச்சே, மானம் போச்சே, ஐயோ மானம்.
ஏன் சுந்தரா போட்டியை பார்க்காம இங்க எப்படி வந்த? ஏன் வந்த?
அங்க நான் போட்டியா நடக்குது? கத்திய கையில வச்சுக்கிட்டு நாட்டியம் ஆடுறாங்க.
அப்படியா?
ஆனா கூட்டம் எவ்வளவு வந்திருக்கு தெரியுமா?
எவ்வளவு?
உன்னை தவிர ஊரே வந்திருக்கு. ஆனா நீ தான் இங்க உட்காந்து பாப்பா மாதிரி விளையாடிட்டு இருக்க.
சுந்தரா, எனக்கு எதுக்கு இந்த ஊர் வம்பெல்லாம் சுந்தரா? அவகிட்ட எனக்கு காதலும் கிடையாது, அவளை கல்யாணம் செய்து கொள்ளணுங்கிற ஆசையும் எனக்கு கிடையாது. அந்த குறும்புக்காரியை எந்த முட்டாளாவது கல்யாணம் செய்து கொள்வானா?
வேண்டாடி போயேன், வேடிக்கை பார்க்காது வாயேன்.
முடியாது சுந்தரா, நீ போ, நான் வர முடியாது.
கத்தி பிடிக்க தெரியாத கோழை, சோழ நாட்டிலே நீ ஒருவன் தான் வீரமில்லாதவன். ஒரு சேலை வாங்கி தருகிறேன், கட்டிக்கொள் அப்படின்னு அந்த mahadevi சொன்னான்.
சுந்தரா
ஒன்னதான் சொன்னான். எனக்கே அவமானமா இருக்கு. நாக்க பிடிக்கிண்டு சாவலாமான்னு இருக்கு.
நானா கோழை? என் கத்தி முனையிலே படிந்த ரத்தம் இன்னும் காயவில்லை என்று அவளிடம் போய் சொல்லு.
நீ வந்து சொல்லு.
நான் வர்றதா?
ஏன் பயமா இருக்கா?
யாருக்கு பயம்? வா.
இன்னும் போட்டியில் கலந்து கொள்ள யாரேனும் முன் வருகிறீர்களா?
mahadevi, உனக்காக ஏற்படுத்திய போட்டி இது. இந்த வெற்றியின் அறிகுறியாக நீயே அவனுக்கு மாலை சூட்டு.
mahadevi, என்ன இது?
இவர் இணையற்ற வீரனாக இருந்தால் என்னையும் என்று மாலை சூடட்டும்.
கருணாகரனுக்குத்தான் மாலை சூட்ட வேண்டும்.
கருணாகரனுக்கு தான் மாலை போடணும். mahadevi, வென்றவனுக்கு நீ மாலையிட வேண்டும். இதுதான் இந்த போட்டியின் விதி. வாழ்முனையில் தோற்றவளை தன் வாழ்க்கை துணைவியாக ஏற்றுக்கொள்ள என் நாட்டின் வீரம் பழுதுபட்டதல்ல.
உங்கள் நாட்டின் வீரம் என்றோ செத்துவிட்டது. இந்த ஒருவரை தவிர உங்கள் நாட்டில் வீரர்களே இல்லாதிருக்கும் போது இவருடைய வீரத்தில் நம்பிக்கை இல்லாத நான் போட்டியிடுவதில் தவறென்ன?
mahadevi, பேசுவதை யோசித்து பேசு.
மன்னிக்க வேண்டும் மகாராஜா.
இது எங்க அண்ணன் சண்டை போட போற.
என்ன சுந்தரா?
பொம்பளை சண்டை போட போறா, வெக்கமா இல்ல? பெரிய வீரனா வீரன்.
என்ன சுந்தரா அது?
அப்ப mahadevi சொன்னது சரிதான்.
என்ன?
போய் சேலையை வாங்கி கட்டிக்க.
யார், நானா?
mahadevi, இப்போது வல்லவனுக்கும் கருணாகரனுக்கும் போட்டி நடக்கப் போகிறது. இதுவே முடிவான போட்டி. இந்த போட்டியில் யார் வெற்றி பெற்றாலும் வென்றவனுக்கு நீ மாலை சூட்ட வேண்டும்.
வல்லவர் போட்டிட போகிறார்.
ம், போட்டி நடக்கட்டும்.
mahadevi, போ, வெற்றி பெற்ற வல்லபனுக்கு மாலை சூட்டு.